இப்போ நல்லா எல்லா பக்கமும் திருப்பி போடுங்க, அப்போதான் நல்லா வேகும்.
சரிம்மா, திருப்பி போட்டுறேன். திருப்பி போடுங்கன்னு சொல்லி சொன்ன உடனே பைபிள்ல இருந்து கர்த்தர் கூட ஒரு மனுஷனை பார்த்து திருப்பி போடாத அப்பன்னு சொல்லி சொல்றாரு. என்ன ராஜேஷ்?
ஆமாண்ணே, எப்ராயிமை பார்த்து ஆண்டவர் திருப்பி போடாத அப்பம்னு சொல்றாரு. ஒரு பக்கம் மட்டும் வெந்து மற்ற பக்கங்கள்ல வேகாம ஒரு ஹாஃப் பேக்டு கிறிஸ்டியனா எப்ராயிம் இருந்திருக்கிறாரு. இன்னைக்கு கூட நாம நம்முடைய வாழ்க்கையின் எல்லா பகுதிகளையும் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்காம ஒரு சில பகுதிகளை ஆண்டவருக்கே காமிக்காம ரகசியமா ஒளிச்சு வச்சு நம்மள பல பேர் நாம கூட வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ரொம்ப சரி,
ஆண்டவர் எதிர்பார்க்கிறதெல்லாம் முழுமையான ஒரு அர்ப்பணிப்பு. எல்லா பகுதிகளிலும் ஆண்டவருக்கு முழு இடத்தை கொடுத்து அவருக்காக வாழணும்னு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார் அண்ணே.
ரொம்ப சரியா சொன்னீங்க ராஜேஷ். நீங்க அதை சொல்லும் பொழுது எனக்கு வேதாகமத்திலிருந்து ஒரு வசனம் கூட ஞாபகத்துக்கு வருது. மத்தேயு 22:37 எடுத்து படித்து பார்க்கும் பொழுது, முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் ஆண்டவரிடத்துல அன்பு கூருவாயாக.
Love
Love God, love others.
Love God, love others. God bless you.
God bless you.